வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான தலைப்பை பற்றி சிந்திப்போம். அதாவது யார் குற்றம்? இந்த நாட்டில் ஏராளமான குற்றங்கள் நடக்குது. இப்போ அதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு கொஞ்சம் சிந்திப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் 29 கள்ளாமை, குறள் எண் 282. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். அடுத்தவர்களுடைய உடைமையை பொருளை கவர்கின்ற ஒரு எண்ணம், அதாவது திருட்டு எண்ணம் கூடவே கூடாது, அதை மனதளவில் கூட நினைக்கக்கூடாது அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் ஒரு அருமையான அறிவுரையை சொல்கிறார். ஆக இந்த கள்ளாமை அதிகாரத்தில் இந்த பிறருடைய பொருளை எப்படியாவது கவரணும், எடுத்துக்கொள்ளணும், திருடணும் அப்படிங்கிற எண்ணம் முற்றாக தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு தான் ஒரு 10 குறளை வச்சு ஐயன் நமக்கெல்லாம் ஒரு அறிவுரையாக சொல்கிறார். இதை அனைவரும் படித்து புரிந்து சிந்தித்து செயல்பட்டால் திருட்டு நடக்கவே நடக்காது. இந்த திருடுகின்ற ஒரு செயல்பாடு தவறு அப்படிங்கிறத நம்ம குழந்தை பருவத்திலேருந்தே குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும். அது ஒவ்வொரு தாயினுடைய பெற்றோருடைய ஒரு தலையாய கடமையாக கொள்ள வேண்டும். ஆகையினால தான் நம்ம என்ன செய்கிறோம், நாள்தோறும் திருக்குறள் விளக்கம் சொல்கிறோம். பல பணிகளுக்கு இடையேயும் நம்ம என்ன செய்கிறோம், திருக்குறள் விளக்கத்தை சொல்கிறோம். எதற்காக அப்படின்னு சொன்னால், ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், அனைவரும் ஒழுக்கத்தை பின்பற்ற வேண்டும். அதற்காகத்தான் இந்த 2 அடி குறளை நம்ம நாள்தோறும் சிந்திக்கிறோம். ஆக இன்றைய தலைப்பு என்னது, யார் குற்றம்? இப்போ நம்ம இன்றைக்கு யார் குற்றம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க வர்றது இந்த திருட்டு சம்பவங்கள் தான். இப்போ இந்த கள்ளாமை அதிகாரத்தோடைய தொடர்புடைய ஒரு தலைப்பு தான்.
இப்போ நம்ம நாள்தோறும் பார்க்குறோம், செய்தித்தாள்களில் தொலைக்காட்சி ஊடகங்கள்லாம் பார்க்குறோம், திருட்டு சம்பவங்கள் அது பல மாதிரி நடக்குது. பூட்டிய வீட்டில் மர்ம நபர்கள் கைவரிசை அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதில் அந்த வீட்டுக்காரங்க ஏதோ ஒரு காரணங்களுக்காக, அவசிய காரணங்களுக்காக வெளியூர் போயிருப்பாங்க. அதை கவனித்து பூட்டின வீட்டில் திறந்து அதில் திருடுவது, இது ஒரு மாதிரியான ஒரு ட்ரெண்டு, அந்த ஒரு எண்ணம், அது ஒரு மாதிரியான திருடர்கள் செய்வாங்க. இன்னும் சிலர் என்ன செய்கிறாங்க, அந்த ஹெல்மெட் இதெல்லாம் போட்டுக்கிட்டு சாலையில் போகிறவங்ககிட்ட வழிப்பறி செய்கிறது. முக்கியமாக வந்து ஒரு தனிமையில் செல்கிற சகோதரிகளை வந்து வழிமறித்து அவர்களை திசை திருப்பி, கவனத்தை திசை திருப்பி ஒரு சிறிய விபத்தையெல்லாம் ஏற்படுத்தி அவர்கள் அணிந்திருந்த நகை பொருள்களை பிடுங்கி கொண்டு போகிறது, இது ஒரு மாதிரியான ஒரு சம்பவம், திருட்டு செயல். இது மாதிரி இன்னும் சில இதெல்லாம் நடக்குது. இப்போ இதுக்கெல்லாம் யார் குற்றம் அப்படின்னு சொன்னால், தாயின் குற்றம், பெற்ற தாயின் குற்றமா, இந்த சமுதாயத்தின் குற்றமா, அல்லது அரசாங்கத்தின் குற்றமா? அவர்களை தடுத்து அந்த திருடர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்காதது, இதெல்லாம் யார் குற்றம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆரம்பத்திலேருந்தே பார்க்கணும். எப்போவுமே ஒரு தவறுக்கு தண்டனை கொடுப்பது மட்டுமே வந்து ஒரு தீர்வாகாது. அந்த தவறே நடக்காமல் பார்த்து கொள்வது தான் வந்து சரியான தீர்வாக இருக்கும். அதற்காக தான் இப்போ வந்து நம்ம வந்து இந்த நேரத்தில் பேசிகிட்டு இருக்கிறோம். திருடுகின்ற எண்ணங்கள் தவறு, அது தவறான செயல் அப்படிங்கிறத அவர்களுடைய மூளையிலேயே பதிய வைக்க வேண்டும். இப்போ திருட்டு கொடுத்தவங்களும் மனிதர்கள் தான், திருடுபவர்களும் மனிதர்கள் தான். ஏன் வந்து இவர்களிடத்தில் மனிதநேயம் குறைந்து போகிறது? ஒருவரை வந்து துன்புறுத்தி கட்டாயப்படுத்தி கொலை கூட செய்கிற அளவுக்கு ஏன் இந்த மனிதன் போகிறான் அப்படின்னு சொன்னால், அவர்களுக்கு மனிதநேயம் இல்லை, படிப்பறிவு இல்லை, கல்வி அறிவு இல்லை. அந்த கல்வி அறிவை கொண்டுட்டு வர்றதுக்கு தான் வந்து அரசாங்கம் வந்து என்ன செய்யுது, இலவசமாக வந்து நோட்டு புத்தகங்களை கொடுக்குது, இலவசமாக படிக்க வைக்குது, இலவசமாக சைக்கிளை கொடுக்குது, இலவசமாக பேருந்தில் பயணம், இலவச கல்வி கட்டணம், இப்படி எத்தனையோ செயல்பாடுகளை இலவசமாக கொடுப்பது எதனால் அப்படின்னு சொன்னால், இது போன்ற ஒரு தீய நபர்கள் இது வந்து வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான். கட்டாயமாக வந்து பள்ளி செல்லா குழந்தைகளையும் இழுத்து கொண்டுக்கிட்டு வந்து கட்டாயப்படுத்தி படிக்க வைக்கிறது இதற்காகத்தான். இந்த திருட்டு எண்ணங்கள் தவறு என்று அவருடைய மூளையில் பதிய வைக்கத்தான். திருட்டு மட்டுமல்ல, ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளும் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் வந்து என்ன செய்கிறாங்க அரசாங்கம், அவர்களுக்கு அறிவை போதிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து நிறைய செலவுகளை செய்கிறாங்க. அப்படி இருந்துமே வந்து ஒரு சிலர் வந்து சூழ்நிலையின் காரணமாக இது போன்ற திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுறாங்க. இதை வந்து தவறு என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த திருட்டு செய்கிறவங்க, தொழில் ஈடுபடுறவங்களாம் நம்ம காணொலியை பார்ப்பாங்களா அப்படிங்கிறது வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கலாம். அது போன்ற திருடர்கள் இனி உருவாகக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நம்ம இந்த காணொலி மூலமாக பேசிகிட்டு இருக்கிறோம். ஆக திருட்டு எண்ணங்கள் கூடவே கூடாது. சரிங்க, இப்போ ஒரு சம்பவம் நடக்குது, திருட்டு நடக்குது அப்படின்னு சொன்னால் அதில் ரெண்டு பேருக்கு தொடர்பு. ஒன்று திருட்டு கொடுக்குறவங்க, இன்னொன்று திருடுறவங்க. திருட்டு கொடுக்குறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா திருடுறதற்கு ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு தவறு நடக்குதுன்னு சொன்னால் அதில் இரண்டு பேருமே வந்து குற்றவாளிகள் ஆகிவிடக்கூடாது. இப்போ நம்ம வந்து என்ன செய்யணும், நம்முடைய உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கணும். அப்படி பத்திரமா பார்த்துக்கிட்டோம்னு சொன்னால் அந்த திருடர்களும் உருவாக மாட்டாங்க. எப்படி உருவாவாங்க? அங்கே போனால் வந்து திருடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படி திருடன் உருவாகுவான்? அதனால் திருட்டு கொடுப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இப்போ நம்ம வீட்டை பூட்டிட்டு வெளியூர் போகிறவங்க அவங்க காவல்துறைக்கு தகுந்த அறிவிப்பை சொல்லிட்டு போகணும், தகவலை சொல்லிட்டு போகணும், அக்கம் பக்கத்தில் சொல்லிட்டு போகணும். இல்லை ஒரு மாற்று ஏற்பாடுகள், ஒரு காவலாளியை ஏற்பாடு செஞ்சுட்டு போகணும். ஆக திருட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ சாலைகளில் போகிறவங்க, சகோதரிகள், இந்த மாதிரி ஒரு பணம் எடுத்துகிட்டு போகிறவங்க, நண்பர்கள், உடன்பிறப்புகள் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கவனம் சிதையாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் அப்புறம் எப்படி திருடன் வருவான், திருடன் உருவாகுவான், எப்படி திருட முடியும்? இப்போ சகோதரிகள் இருசக்கர வாகனத்தில் போகிறாங்க. ஒரு 2 பேர் 3 பேர் சேர்ந்து போனாங்கன்னா திருடருக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இதையெல்லாம் வந்து கொஞ்சம் சிந்திக்கணும். ஏன் வந்து நம்ம அவங்க கூட சேர்ந்து போகணும், இவங்க கூட சேர்ந்து போகணும், நம்மளால் முடியாதா அப்படின்னு கொஞ்சம் ஒரு அசாதாரணமாக ஒரு எண்ணம் வரக்கூடாது. இப்போ அது போல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம எடுத்து நம்முடைய பொருளையும் நம்ம பாதுகாத்துக்கொள்ளணும். திருடர்கள் உருவாவதையும் நாம் தடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். அப்போ ஐயன் திருவள்ளுவருடைய சிந்தனைகளை நம்ம அனைவருக்கும் எடுத்து செல்வோம். இப்போ வந்து யார் யாரோ காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பல நேரத்தையும் பொருளையும் செலவு செய்கிறீர்கள். ஆனால் அவர்கள் உங்களை காப்பதாக எனக்கு தெரியவில்லை. உங்களை நீங்கள் தான் காத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டால் எந்தவித சிக்கலும் இல்லாமல் நலமாக ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த அருமையான குறள் சிந்தனை யார் குற்றம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த குறள் என்ன குறள்? உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எண்ணல். இந்த குறள் சிந்தனைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போன்ற ஏராளமான தகவல்களுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.